எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு மேஷ ராசிக்காரங்க என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டா அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்ன பண்ணக்கூடாது, ஏன் பண்ணக்கூடாது, என்ன பண்ணலாம், ஏன் பண்ணலாம், இந்த விஷயத்தை கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, மேஷ ராசிக்காரரை பொறுத்தவரை மேஷ ராசிக்காரர் 2025 அப்படிங்கிறது பிறந்த உடனே அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக, அதாவது ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் அப்படின்னு இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஹெல்த் அப்படிங்கிறத கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்குங்க. இந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் ஜூலை மாதம் வரை. இது எதனால் சார் சொல்கிறீங்க, என்ன காரணம் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறது 2025ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து 2025 ஜூன் மாதம் வரை ஒரு 6 மாத காலம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீச்சத்தை நோக்கி ட்ராவல் பண்ணுறாரு அப்படிங்கிறதுனாலையும் ரெட்ரோகேட் அப்படிங்கிறது அவர் அதாவது வக்கரம் அப்படிங்கிறது ஆகிற காரணத்தினால உங்களுக்கு வந்து உடல் ரீதியாக வந்து நிறைய பிரச்சனை அப்படின்னு ஏற்படுவதற்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா ஆண்களாக இருந்தால் ரத்த கொதிப்பு சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ், இந்த சுகர் அப்படிங்கிறதும் இந்த பிபி அப்படிங்கிறதும் ரைஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருந்தால் மாதவிடாய் சம்பந்தமான கோளாறுகள், பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால முடிஞ்சளவு கொஞ்சம் ப்ரிகாஷன்ஸாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். 2025ஆம் ஆண்டு பிறந்ததற்கு பிறகு உங்கள் வார்த்தைக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு இருக்கும். அதாவது நீங்கள் சொன்னால் சில விஷயங்கள் நடக்கும், அந்த மாதிரி சில சூழ்நிலைகள் அப்படின்னு வரும். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும் என்ன சொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து அதற்கேற்றாறு போல் நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து குரு பகவான் 2ஆம் பாவத்திலிருந்து 3ஆம் பாவத்துக்கு ட்ராவல் பண்ணி போவார். 3ஆம் பாவத்துக்கு ட்ராவல் பண்ணி போனதற்கு பிறகு உங்களோட குடும்பத்தில் சில மகிழ்ச்சிகள் அப்படிங்கிற விஷயம் நிச்சயமாக வரும் அப்படிங்கிறத எந்த சந்தேகமும் கிடையாது. கல்யாணம் பண்ணாமல் நீங்கள் ரொம்ப நாள் வந்து தள்ளி போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா 2025ஆம் ஆண்டு திருமணம் அப்படின்னு கைகூடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கு தயாராக இருக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியும். உங்களுக்கு வந்து சனி அப்படிங்கிற மாறும்பொழுது, சனி அப்படிங்கிறது மார்ச் மாதம் மாறும்பொழுது ஏழரை சனியாக வரக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு வந்து விரைய சனி சொல்லுவோம். 12ஆம் பாவத்தில் அந்த சனி அப்படிங்கிறது வரும்பொழுது உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மூளையை கொண்டு நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கணும், உங்கள் மனசை கொண்டு ஒரு விஷயத்தை யோசிக்கக்கூடாது. மனோகாரகன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் அப்படிங்கிறது இந்த ஏழரை சனி அப்படிங்கிற காலகட்டத்தில் வரும்பொழுது நீங்கள் உங்கள் மனசால் நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவு அப்படின்னு தவறாக போவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்க போகிறீங்கன்னா உங்கள் மூளையை கொண்டு யோசித்து இது நமக்கு தேவையா, இது வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து முடிவு எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்படிங்கிறத சொல்லலாம். சுப விரயங்கள் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. சுப விரயங்கள் அப்படின்னா வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே போல் வந்து சொகுசான கார் அப்படிங்கிறத வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. 11ஆம் பாவத்தோட அந்த ராகு அப்படிங்கிறது வரக்கூடிய காரணத்தினால ஃபினான்ஷியலாக வந்து ஒரு அடுத்த கட்ட லெவலில் வருவதற்கான வாய்ப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது ராகு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் சாதகமாகத்தான் இருக்கிறாரு. கூட குரு பார்வையும் சேர்ந்து கிடைப்பது அப்படின்னு கூடுதலான ஒரு பலம் தான். இப்போ குரு அப்படின்னு 3ஆம் பாவத்துக்கு போகும்பொழுது உங்கள் ராசிக்கு 7ஆம் பாவத்தை பார்ப்பாரு. 7ஆம் பாவம் அப்படின்னு குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிங்களா, அந்த பிஸ்னஸ் அப்படின்னு தாராளமாக தொடங்கலாம். இந்த காலகட்டத்தில் பார்ட்னர்ஷிப்பில் கூட நீங்கள் தொடங்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா உங்கள் அப்பாவோட பிஸ்னஸ் எடுத்து நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். ஏன்னா 9ஆம் பாவத்துக்கும் குரு பார்வைங்கிறது கிடைக்கும், 11ஆம் பாவத்துக்கும் குரு பார்வைங்கிறது கிடைக்கும். 11 அப்படி லாபம்னு சொல்லுவோம். ராகு அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கிறாரு. அப்போ உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, நீங்கள் வெளிநாட்டில் இருந்துட்டு நீங்கள் வந்து PR apply பண்ணியிருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் அப்படின்னு கிடைக்கிறது நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிக்கலாம். நீங்கள் நார்மலான ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிஸ்னஸில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது அந்த பிஸ்னஸில் வந்து அந்த ஏஐ டூல்ஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நவீன தொழில்நுட்பத்தை வந்து அந்த பிஸ்னஸில் வந்து புகுத்துவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து உங்களோட ஸ்கில்ஸ் அப்படின்னு நீங்கள் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். அந்த ஸ்கில்ஸை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய பிஸ்னஸில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். ஏழரை சனி அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிரச்சனையாக தான் கொடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தயவுசெய்து நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி அப்படின்னு வலுவாக இருந்தால் உங்களுக்கு இந்த ஏழரை சனி அப்படின்னு நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கவே கொடுக்காது, மாறாக நன்மையை வந்து நிறையவே செய்யும் அப்படிங்கிற சொல்ல. நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அந்த செய்ததற்குண்டான வினையை மட்டும்தான் அந்த சனி பகவான் கொடுப்பாரே தவிர நீங்கள் செய்யாததை இந்த சனி பகவான் கொடுக்கவே மாட்டார். அதை நீங்கள் அனுபவிக்கவே மாட்டீங்க. அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக துணிச்சலாக இருக்கலாம். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு உங்களுக்கு கொடுப்பாருன்னு சொன்னால் ஃபினான்ஷியலாக நீங்கள் ஒரு லெவலுக்கு வரும்பொழுது உங்களுக்கு வந்து கொஞ்சம் அகங்காரம் அப்படின்னு உங்களுக்கு வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த அகங்காரம் அப்படின்னு வராமல் நீங்கள் பார்த்துக்கொள்வது நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நோய் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும்னு சொல்லலாம். நோய் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதற்குண்டான முயற்சி அப்படின்னு நீங்கள் செய்யணும். புரியுறதுங்களா? நீங்கள் வந்து எல்லாமே தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா எதுவுமே நடக்காது. நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய சிறிய முயற்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய வெற்றியை வந்து நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்னு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையோ நடக்கக்கூடிய புத்தியோ உங்களுக்கு சாதகமாக இருந்துருது அப்படின்னா கட்டாயம் இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பான ஆண்டாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பல ஆச்சரியங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். நீங்கள் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த 2025ஆம் ஆண்டு நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். பெரிய பணம் புகழ் அப்படிங்கிறது உங்களை தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு, அதாவது ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த கேது அப்படிங்கிறது வந்து ஞானக்காரகன்னு சொல்லுவோம். உங்களுடைய ஜாதகத்துக்கு 5ஆம் பாவத்துக்கு வராரு அப்படிங்கிற காரணத்தினால உங்களுக்கு வந்து மன அமைதி அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளால் சில பிரச்சனைகள், குழந்தைகளால் சில தொல்லைகள் அப்படின்னு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற விஷயம் உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
தூங்காமல் உழைக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிற விஷயம் வரும். உடம்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்கள் தூக்கத்தையும் நீங்கள் ஒழுங்காக பார்த்துட்டு நீங்கள் உங்கள் உழைப்பு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஒழுங்காக நல்லபடியாக பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவும் இந்த காலகட்டத்தில் எடுக்காதீங்க. அதாவது 2025ஆம் ஆண்டு உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவாக இருக்காது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் யோசித்து நிதானமாக பதட்டப்படாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலே இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு உச்சத்தை வந்து தொடுவதற்குண்டான காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் பண்ண போகிறீங்க, ஒரு பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு பண்ண போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லுவாங்க, இந்த லீகல் ஃபார்மாலிட்டிஸ் அப்படிங்கிறது ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த லீகல் ஃபார்மாலிட்டிஸ் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, அது வந்து உறவினர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க அப்படின்னு இருந்தாலும் கூட நீங்கள் வந்து ஒரு லீகல் டேர்ம்ஸ் அப்படிங்கிறத வைத்துக்கொள்வது சிறப்பு. அந்த லீகல் டேர்ம்ஸில் நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் பெரிய லெவலில் பாதிப்போ பெரிய லெவலில் இம்பாக்ட் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்காது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் காதல் வயப்படுவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. உங்கள் ஹெல்த் அப்படிங்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துக்கணும். உடற்பயிற்சி அப்படிங்கிறத மட்டும் உங்கள் வாழ்க்கையில் இந்த 2025ஆம் ஆண்டு செய்யணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலே உங்களுக்கு ஒன்றும் மேஜரான பிரச்சனை அப்படின்னு வராது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு கால் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கால் குடைச்சல், கை குடைச்சல் அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கை அப்படிங்கிறத கூட உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்காது, ஆனால் கால் அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாகவே இருக்கும். கொஞ்சம் வந்து ஹெல்த்துக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து சித்தா ஆயுர்வேதா மெடிசனாக எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சீக்கிரமாக சொல்யூஷன் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கலனாலும் ஒரு பெர்மனெண்ட்டான சொல்யூஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் இந்த ஃபிசியோதெரப்பி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு அதை நோக்கி நீங்கள் ட்ராவல் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்கன்னா கட்டாயம் அது உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். நீங்கள் மனசால் ஒரு முடிவு எடுக்காதீங்க, உங்கள் மூளையால் ஒரு முடிவெடுங்க. 2025ஆம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழோட கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் நான் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.